Positive live chat experience for and you are choose who can participate, set a delay between message, hide and put people timeout, manage message held for review, add or moderate to cancel.
Hi எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Veeva Shanu பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாங்க லைவ்ல பேசலாம். சப்போர்ட் பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க லைவ்ல பேசலாம். என்ன சாப்பிட்டீங்க? டீ, காஃபி, ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டீங்களா? ஹைட்டு கம்மி பண்ணலாமாப்பா? இல்லை இது ஹைட்டா இருக்கட்டுமா? உனக்கு ஈவனா இருக்குதா?
இது ஓகே, கரெக்டாக தான் இருக்கும்.
இல்லை உனக்கு முது வலிக்காம பார்க்குற மாதிரி இருக்குதா?
எனக்கு பிரச்சனை இல்லை.
யாரோ ஒருத்தர் வந்திருக்கிறாங்க. வீவா வந்திருக்கிறார் லைவ்ல. ஹாய் வீவா, வாங்க, எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் போய் சப்போர்ட் பண்ணுவார், ஆனால் லைக் மட்டும் போட மாட்டார். கேட்டால் ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைபரே நான் தான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு ஸ்நாக்ஸு?
கமெண்ட் பண்ணிட்டேனே, உங்களுக்கு ஏன் வரல?
கமெண்ட் வரல.
ஏன் அது எப்படி பார்ப்பீங்க பாரு.
அது டைமிங்கு கொஞ்சம் கொஞ்சம் செக் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும்.
வரலையா? நான் டைப் பண்ணேன்.
யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இது
ஹோல்டு பொட்டன்ஷியல்.
நீ வச்சிருக்கிறேன் ஓய் அப்படின்னு.
ம், வரலையே எதுவும். இங்கே எதனா அது சேட்டு.
அது வந்து ஷேர். அது இப்படிதான் வந்து சிக்னல் இதில் கொஞ்சம் இந்த.